கீதை வழியாக மனித வாழ்க்கைக்கு கிருஷ்ணர் சொல்லும் பத்து பொன்மொழிகள். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் தான் கொண்ட லட்சியத்தை மட்டும் மாற்றக்கூடாது. எதிர்பார்ப்புகள் சில நேரங்களில் ஏமாற்றங்களையே தரும். கடமையை செய்து பலனை எதிர்பாராமல் இருப்பதே அற்புதங்களை ஏற்படுத்தும். சில நேரங்களில் நாம் சரியான இலக்கை தீர்மானிக்கிறோம், ஆனால் தவறான இலக்கை சென்றடைகிறோம். எனவே ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படுத்துங்கள். நடக்கும் எல்லாமே ஏதோ ஒரு காரண காரியத்திற்காகவே நடக்கின்றது. உங்களுக்கு நல்லது நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. தீயது நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இல்லாதவற்றை நினைத்து கவலைப்பாடுவதை விட்டு கிடைப்பதை இருப்பதை வைத்து திருப்தி கொண்டால் உங்கள் வாழ்வு சிறப்பானதாக இருக்கும். நல்லவை முதலில் நரகமாக தோன்றும் முடிவில் சொர்க்கமாக மாறிவிடும். தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றும் முடிவில் நரகமாக மாறிவிடும். நீ எதுவாக ஆகஸ்ட் வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். நாம் வாழ்க்கையில் என்னவாக ஆகஸ்ட் வேண்டும் என முடிவு செய்து அதுவாக நிச்சயம் ஆவோம் என நம்பினால் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். கடந்த காலம் நமக்கு பின்னால் உள்ளது, அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்காலம் தூரமாக உள்ளது, அதற்காக தயாராக இருங்கள். நிகழ்காலம் மட்டுமே தற்போது உள்ளது, அதை வாழுங்கள். புற உடல் என்பது தற்காலிகமானது, அழியக்கூடியது. அதே சமயம் நம்முடைய ஆத்மா நிரந்தரமானது, அது அழிவற்றது. இந்த உடலை அழித்து விட முடியும், ஆத்மாவை எவராலும் அழிக்க முடியாது.